வணக்கம் Astro_Tech நேயர்களே, நாம இதுக்கு முன்னால பதிவுல ராகு கேது அச்சுக்கள்ல ராகு ஒன்றாம் பாவத்துல இருந்தா என்ன பண்ணுவாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்ப நம்ம பார்க்க போகிறது ராகு இரண்டாம் பாவத்துல இருந்தா கேது எட்டுல இருப்பாரு. ஸோ இவர் இந்த காம்பினேஷன், இந்த அச்சு என்ன பண்ணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஸோ ராகு ரெண்டாம் பாவத்துல இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த டிஜிட்டல் கரன்சி, டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் இதுல வந்துட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டியும் கொடுக்கலாம், அல்லது இது மூலமா உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கும். அதுல தான் கொண்டு போய் உங்களைய சிக்க வைக்கும். அதுல உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கும். நீங்க ஆன்லைன் வர்த்தகத்துல நீங்க வச்சிருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், இது கிரிப்டோ கரன்சி போன மாதிரியான முதலீடுகளாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு வந்துட்டு பாரம்பரிய பண விஷயத்தை தாண்டி இந்த மாதிரி புதுமையான பண விஷயத்துல உங்களுக்கு ஆர்வத்தை தூண்டிவிடும். இதன் மூலமா என்ன ஆகும்னா, டிஜிட்டல் எக்கனாமிக்ஸ் அதுல உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறது இந்த ராகு ராகுவோட வேலை, செகண்ட்ல இருக்கக்கூடிய ராகுவோட வேலை. இப்ப கேது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்ப நீங்க இந்த டிஜிட்டல் கரன்சில போகும்போது என்ன ஆகும், உங்களுக்கு லக்கும் வரலாம், பேட் லக்கும் வரலாம். ஸோ உங்களுக்கு நார்மலாவே என்ன ஆகும்னா, அந்த லக்கு பேட் லக்கு அதை பற்றிய ஒரு புரிதல், அதுல ஒரு தெளிதல் தெளிவு உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ கடந்த கால அனுபவத்திலிருந்து உங்களுக்கு ஒரு டெக்னிக்கல் டேர்ம்ஸு கண்டுபிடிச்சிருக்கீங்க. ஸோ இதனுடைய இம்பேக்ட் எப்படி இருக்கணும்னா, உங்களுக்கு பொருளாதாரத்துல ஒரு புதுமையான புதுமையான விஷயங்கள், முதலீடுகள் எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுடைய முதலீடுகளுக்கான நோக்கம் அல்லது இலக்கு அல்லது உங்களுடைய செயல்பாடுங்கிறது ரொம்ப புதுமையா இருக்கும். அதே மாதிரி கடவுள் நம்பிக்கை அல்லது அறம் சார்ந்த சிந்தனைகள் இதெல்லாமே வரும். ஏன்னா ராகு கொடுத்த அந்த டிஜிட்டல் எக்கனாமிக்ஸ்ல கொடுத்த pain and loss, pain and gain அந்த எக்ஸ்பீரியன்ஸு நமக்கு என்ன கொடுக்கும், அதாவது ஒரு மறைமுக ஞானத்தை கொடுக்கும். ஸோ இது நடக்கும். ஸோ இதனால இதில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பலாபலன்கள் நெகட்டிவானது அப்படின்னா, நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல ரொம்ப இம்பார்ட்டண்டான டைம்ல பொருளாதார இழப்புகள் வந்துடும். ஏன்னா நம்ம தான் ஃபிளக்சுவேஷன் அந்த கிரிப்டோ கரன்சி மூட்ல இருக்கிறதுனால. இன்கேஸ் நீங்க இன்வால்வ்டே ஆகல, நான் கிரிப்டோ கரன்சி மூட்லேயே வைக்கல சார், நான் இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டு எனக்கு இந்த மாதிரி எந்த மாதிரியான விஷயங்கள்லையும் இன்வால்வ் ஆகலை அப்படின்னீங்கன்னா கூட இந்த எஃபெக்ட் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். திடீர்னு பொருளாதார இழப்புகளை சந்திப்பீங்க, அல்லது உணர்ச்சி ரீதியா உங்களுடைய உணர்ச்சியை பாதிக்கக்கூடிய மாதிரி ஏதாவது இழப்புகள் அல்லது எதிர்ப்புகள் இதையெல்லாம் நீங்க சந்திப்பீங்க.
அதே மாதிரி இந்த இயற்கைக்கு அல்லது ரகசியமான ஒரு சக்தி, நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, அதனாலதான் இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிற ஒரு பயம் இதே இதை கூட உங்களுக்கு உருவாக்கி வச்சிரும். அப்ப நீங்க ஜாதகம் அல்லது கடவுள் ம மந்திர தந்திரங்கள் இதை பற்றி நம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக வரலாம். ஸோ நீங்க இதுல நம்பிக்கை வரும்போது ஒன்று நீங்க ஜாதகம், மந்திர தந்திரங்கள் இதுல கூட நீங்க ஏதாவது படிக்கிறதுக்கோ அல்லது அதை பற்றி தெரிந்து கொள்வதற்கோ உங்கள் தொழில் முறையை மாற்றுவதற்கோ ஒரு வாய்ப்பை கூட இந்த ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு எட்டில் இருக்கக்கூடிய கேதுவும் சேர்ந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சரி, இப்ப மூன்றாம் பாவம் மூணுல ராகு இருந்தா மூன்றாம் இடம் அப்படிங்கிறது ஒரு தைரியம் வீரியம் சார்ந்த பாவகமாக இருந்தாலும் கூட அது மீடியாவுக்கும் தகவல் கம்யூனிகேஷனுக்குமான இடமாகவும் அது இருக்கு. ஸோ இந்த இடத்துல மூணுல ராகு இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நியூ டெக்னாலஜிஸ் வச்சு கம்யூனிகேஷன் பண்றது, அந்த அமைப்புகளை பயன்படுத்துறது, அது மூலமா கம்யூனிகேஷன் பழக்கத்துக்கு வருது, இல்லை அது சார்ந்த தொழில்களை ஈடுபடுறது அப்படிங்கிறது அவங்களுக்கு பேசிக்கலாகவே ஆர்வமாக இருக்கும். ஸோ அதை வச்சு ஒரு தகவலை அணுகிறதுக்கும் ஒரு தகவலை எடுக்கிறதுக்கும் அதை மெயினாக மேனேஜ் பண்ணுறதுக்கும் அது மூலமாக புதுசான ஒரு கான்செப்டை உருவாக்குறது என்க அந்த மாதிரியான வேலைகளை இந்த மூணாவது இடத்துல இருக்கிற ராகு ரொம்ப நல்லா பண்ணி கொடுப்பாரு. ஸோ இன்னைத்த காலத்தில் நவீன தகவல் தொடர்புங்கிறது இன்னைத்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி, அதாவது மொபைலை யூஸ் பண்ணி நம்ம மெசேஜ் பாஸ் பண்ணிக்கிற விதமாகட்டும், அதனுடைய வேகம், தரம், இதையெல்லாம் ரொம்ப எளிமையாக அவங்க பயன்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க ராகு மூன்றுல இருக்கிறவங்க. அதே மாதிரி புதுமை, ஒரு யோசனையை புதுசாக செயல்படுத்தி அதுக்கு மதிப்பு சேர்க்கறது. அது வெறும் யோசனை மட்டும் இல்லாமல் அந்த யோசனையை வந்துட்டு எப்படி பணமா மாத்துறது அப்படிங்கிறத பத்தியான ஒரு யோசனைகளும் அதை எப்படி இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத எல்லாத்தையும் சொல்லக்கூடியது இந்த ராகு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு. சரி, இப்போ இந்த மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுக்கு ஆப்போசிட்ல கேது எங்க இருப்பாரு? ஒன்பதுல இருப்பாரு. ஸோ அந்த ஒன்பதுல இருக்க கேது அவருக்கு இதுல ஒரு பேசிக்கான ஒழுங்கு, நீதி, கடமை, இதுக்கான ஆக்டிவிட்டிஸ் இதையெல்லாம் ஒழுங்குபடி ஒழுங்குபடுத்தி கொடுக்குற ஒரு கேது. ஸோ இவர் இந்த ராகுக்கு உண்டான வேலைகளை பண்ணும்போது கேது அதுக்கு உண்டான அலைன்மெண்ட்டுக்காக அவருக்கு என்ன பண்ணுவார், நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்குமே அவருக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸு, அப்ஸ் அண்ட் டவுன்ஸு இது எல்லாத்தையுமே கொடுப்பாரு ராகு. கேது நாற்பத்தி எட்டுக்கு மேலதான் பலனை கொடுப்பாரு சொன்னாலுமே கூட ராகுவினுடைய அந்த எஃபெக்ட் பீரியடு நாற்பத்தி ரெண்டு வயசு முடிஞ்ச பிறகு இவருக்கு நார்மலாகவே என்ன ஆகும், தன்னுடைய ராகுனுடைய நல்ல பலன்களை ஞாபகப்படுத்த ஆரம்பிச்சிடும். ஸோ இவருக்கு ஒரு நல்ல ஒரு கைடன்ஸ் கிடைக்கலாம். நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வயசுக்கு அப்புறம் நல்ல ஒரு கைடன்ஸ் கிடைக்கலாம். இல்லை சடார்னு ஒரு ஸ்பார்க் கிடைக்கலாம். ஸோ அதனால அவர் கரெக்டாக இந்த டைமிங்கை கிராஸ் பண்ணி பர்ஃபெக்டான ஒரு ஏஜுக்கு வந்துடுவார். ஸோ இப்படி வரும்போது என்ன ஆகும் அப்படின்னோம்னா, ரொம்ப பழைய டேர்ம்ஸ்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு டேர்ம் விஷயத்தை இன்னைக்கு எடுத்து ஆழமா ஆராய்ச்சி பண்ணி புதுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டியா வருவார். அது அவருடைய துறையிலே கூட இருக்கலாம். ஏதாவது ஒரு டெக்னாலஜி, ஏதாவது ஒரு டெர்மாலஜிஸ் புதுசாக கொண்டாந்து கொடுக்கக்கூடியவராக இருப்பார். ஸோ இதனுடைய நெகட்டிவ் சைடு என்னவா இருக்கும் அப்படின்னா, தொடர்ச்சியான முயற்சிகளாக இருக்கும், ஓய்வில்லாத முயற்சியா இருக்கும், நம்பிக்கை மறுபுறத்தை நம்பக்கூடியதாக இருக்கும். அந்த நம்பிக்கையை நம்ம வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையிலேயே சில நேரங்களில் குழப்பத்தையும் எதிர்ப்புகளையும் சமாளிக்கக்கூடிய ஒரு இதாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு முன்னால் இருந்த நம்பிக்கையில் இருக்கக்கூடிய குருமார்கள் அவங்களோட ஒரு முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் கூட கொண்டாந்து விட்டுரும் ஆரம்ப காலத்துல. ஸோ இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ராகு கேது அச்சுக்கள்ல நாலு பத்துல இருக்கிறத பத்தி பார்ப்போம்.